சாணக்கியனுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை, பிள்ளையான் தரப்பு எச்சரிக்கை. இந்தியாவிலிருந்து நேபாளம் செல்லும் ரணில். ரணிலுக்கு பின்னர் கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர் நானே, ரவி கருணாயக்க இழித்துரைப்பு. வெடுக்குநாரி மலையில் தமிழர்களின் நிம்மதியான வழிபாட்டுக்குரிய வழிவகைகளை ஏற்படுத்துங்கள், தமிழர்களின் உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்கின்றார் பேராசிரியர் திஸ்ஸவிதாரண. பௌத்த சமய அறநிலையை சட்டத்தை திருத்த நடவடிக்கை என்கின்றார் அமைச்சர் ஹினிதும. இஸ்ரேலின் தாக்குதலிலிருந்து உயிர் தப்பிய உலக சுகாதார நிறுவன தலைவர். கட்டுநாயக்கவில் கைதான இலங்கை தம்பதி பின்னணியில் இருந்த காரணம். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அமரர் யோசப் பாரசிங்கத்தின் படுகொலை தொடர்பில் பொய்கள் சித்தரிக்கும் சாணக்கியனுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாக முன்னாள் பிரதியமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தரப்பு தெரிவித்துள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அமரர் யோசப் பாரசிங்கத்தின் படுகொலை பின்னணியில் இருந்தவர்கள் என்ற சந்தேகத்தின் பெயரில் ஐவர் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு 5 வருட தடுப்பு காவலுக்கு பின்னர் விடுதலை செய்யப்பட்டிருந்தனர். குறித்த சந்தேக நபர்கள் மீதான குற்றச்சாட்டுகள் எவ்வித ஆதாரமும் இல்லை என்பதை சுட்டிக்காட்டி அவர்களை நிரபராதிகள் என நீதிமன்றம் விடுதலை செய்திருந்தது. இவ்வழக்கில் நிரபராதி என தீர்ப்பளிக்கப்பட்டு விடுதலையானவர்களில் எமது கட்சியின் தலைவரும் சிவநேசத்துரை சந்திரகாந்தனும் ஒருவராவார். இந்த நிலையில் நீதிமன்றத்தின் தீர்ப்பின் பின்னரும் அமரர் யோசப் பாரசிங்கத்தின் கொலைக்கு காரணமானவர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் அடிக்கடி சித்தரித்து வசைபாடி வருவதை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். அத்தோடு அமரர் ஜோசப் பாரசிங்கத்தின் படுகொலையை வைத்து சாணக்கியன் போன்றவர்கள் அரசியல் பிழைப்பு நடத்துகின்றார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe இன்று நேபாளம் செல்கின்றார். அவர் தனது தனிப்பட்ட காரணமாக பயணம் நேபாளம் வர உள்ளார் என்று அந்த நாட்டின் வெளியுறவு அமைச்சகத்தின் பேச்சாளர் கிருஷ்ண பிரசாத் தாகல் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஒரு நாட்டின் முன்னாள் ஜனாதிபதியாக அவருக்கு தேவையான நெறிமுறை மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ranil wickremesinghe தமது பயணத்தின் ஒரு பகுதியாக லும்பினிக்கும் செல்லவுள்ளார். சாக்கிய முனி புத்தரின் பிறப்பிடமாகவும் உலகெங்கிலும் உள்ள பௌத்தர்களுக்கு புனித இடமாகவும் விளங்கும் லும்பினிக்கு ஒவ்வொரு ஆண்டும் இலங்கையிலிருந்து பெருமளவான பௌத்த யாத்திரிகள் செல்கின்றனர். இதனை அடுத்து ரணில் ஜனவரி 1ஆம் தேதி நாடு திரும்பவுள்ளார். முன்னதாக ranil wickremesinghe இந்தியாவுக்கான பயணத்தை மேற்கொண்டிருந்தார். இதன்போது முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் உடலுக்கும் இறுதி மரியாதை செலுத்தியிருந்தார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்கவுக்கு பின்னர் கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினராக நானே இருக்கின்றேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாயக்க தெரிவித்திருந்தார். கொழும்பில் உள்ள அவரது இல்லத்தில் நடத்தப்பட்ட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு கூறியிருக்கின்றார். நாடாளுமன்றத்திலும் ஐக்கிய தேசிய கட்சியிலும் பெரும்பாலானவர்கள் என்னுடனேயே இருக்கின்றார்கள் என்பது ஐக்கிய தேசிய கட்சியில் இருக்கும் அனைவரும் தெரிந்த விடயம். எனினும் கட்சியில் இருக்கும் ஒரு சிலரின் நடவடிக்கைகளினால் இந்த கட்சியை இல்லாதொழிக்க இடமளிக்க முடியாது. ஐக்கிய தேசிய கட்சி என்பது மக்களின் கட்சி, இதனை பாதுகாக்க வேண்டும். இதில் இருந்த பலர் தற்போது வெளியில் சென்றாலும் அவர்களை நாங்கள் மீண்டும் ஒன்றிணைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு சிலரின் தற்காலிக திருப்திக்காக இந்த கட்சியை பணைய கைதியாக இடமளிக்க முடியாது. எமது நாட்டில் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்து நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பது ஐக்கிய தேசிய கட்சியாகும். அதனால் அந்த வேலை திட்டங்களை நாங்கள் மீண்டும் நாட்டில் ஏற்படுத்த வேண்டும் என்றார். வவுனியா வடக்கு ஒலுமடு வெடுக்குநாரிமலை ஆதிசிவன் ஆலயத்தில் தமிழ் மக்கள் நிம்மதியான முறையில் வழிபடுவதற்கான வழிவகைகளை ஏற்படுத்துமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார். வெடுக்குநாரி ஆதிசிவன் ஆலயத்தை பதிவு செய்யும் ஆலயத்துக்கான காணியை வனவளை திணைக்களத்திடமிருந்து விடுவிக்கவும், ஆலய வளாகத்தில் குழாய் கிணறு அமைப்பதற்கான அனுமதியை வழங்கவும், ஆலயத்துக்கான பிரதான வீதியை சீரமைக்கவும், மலை உச்சியிலுள்ள சிவலிங்கத்துக்கு ஏற்கனவே இருந்ததை போல சிறிய கூடாரம் அமைக்க அனுமதி அளிக்கவும் நடவடிக்கை எடுக்குமாறு ரவிகரன் தெரிவித்துள்ளார். வெடுக்குநாரி மலையில் வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கோ பொதுமக்கள் சென்று வருவதற்கோ எவ்வித தடையும் இல்லை என்ற உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு அமைவாக அங்கு மக்கள் சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இவ்வாறு அங்கு மக்கள் சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டு வருகின்ற போதும் இந்த ஆலயத்துக்கு செல்வதற்கான பிரதான வீதி மக்கள் பயன்படுத்த முடியாத நிலையில் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. புதிய அரசியலமைப்பினூடாக இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்று குறிப்பிட்ட ranil wickremesinghe சமஷ்டி ஆட்சி முறைமைக்கு நேரடியாக எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். தமிழர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் என்பதை ஜனாதிபதியிடம் வலியுறுத்தியுள்ளேன். ஏனெனில் சட்டங்களினூடாகவும் தமிழர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளதென Srilanka சமசாம கட்சியின் தலைவர் பேராசிரியர் திஸ்ஸ விதாரண தெரிவித்துள்ளார். புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்துக்கான பணிகளை துரிதப்படுத்துவதற்காக அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளமை வரவேற்கத்தக்கது. பல தசாப்த காலமாக புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் பற்றி பேசப்படுகின்றது. இருப்பினும் எந்த அரசாங்கங்களும் புதிய அரசியலமைப்பினை உருவாக்கவில்லை. முதலாளித்துவ தரப்பினர் இன பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு விரும்பவில்லை என்பது தெளிவாக தெரிகின்றது. யுத்தம் முடிவடைந்தவுடன் அரசியலமைப்பினூடாக தமிழ் மக்களுக்கு தீர்வு வழங்குவதாக முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksa சர்வதேசத்துக்கு வாக்குறுதி அளித்திருந்தார். யுத்த வெற்றியை 2010ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றிக்காக பயன்படுத்தினாரே தவிர நாட்டில் புரையோடி போயுள்ள இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு பயன்படுத்தப்படவில்லை. அனைத்து இன மக்களும் ஏற்றுக்கொள்ளும் வகையில் புதிய அரசியலமைப்பினை உருவாக்கி இந்த நாட்டின் இன ஐக்கியத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்று mahinda rajapaksa நினைத்திருந்தால் 2010ஆம் ஆண்டு காலப்பகுதியிலேயே புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கும். ஒரு தரப்பினது தவறான ஆலோசனைகளால் புதிய அரசியலமைப்பு குறித்து அவர் அக்கறை கொள்ளவில்லை என்றார். மத போதனைகளை நடைமுறைகளை சிதைக்கப்படுவதாக கூறப்படும் தனிநபர்கள் மற்றும் அமைப்புகளுக்கு எதிராக நடவடிக்கை முன்னெடுப்பதற்கான சட்ட திருத்தங்களை மேற்கொள்வதற்காக மத புத்த சாசன மத மற்றும் கலாச்சார விவகார அமைச்சர் பேராசிரியர் ஹனிதும சுனில் செனவி தெரிவித்துள்ளார். மத போதனைகள் நடைமுறைகளை சிதைப்பதாக கூறப்படும் தனிநபர்கள் மற்றும் அமைப்புகளுக்கு எதிராக தேவையான நடவடிக்கை எடுக்குமாறு அரசாங்கத்தை மத தலைவர்கள் மற்றும் அமைப்புகள் விடுத்த கோரிக்கை தொடர்பில் பதிலளிக்கையிலேயே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். கொழும்பு பேராயர் கார்டினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை உட்பட பௌத்த மத தலைவர்கள் போதனைகள் நடைமுறைகளை சிதைப்பதாக கூறப்படும் தனிநபர்கள் மற்றும் அமைப்புகளுக்கு எதிராக தேவையான நடவடிக்கை எடுக்குமாறு அரசாங்கத்தை கோரியுள்ளனர். அத்துடன் பல பௌத்த பிக்குகள் சியாம் பிரிவின் அஸ்கிரி மற்றும் மல்வத்த பீடங்களில் தலைமை பீடாதிபதிகளிடம் முறைப்பாடுகளை அளித்துள்ளனர். அந்த முறைப்பாடுகள் தொடர்பிலும் அரசாங்கம் கவனத்தை செலுத்தியுள்ளது. அவர்கள் குறிப்பிட்ட பிரச்சினையை நிவர்த்தி செய்வதற்காக பௌத்த சமய அறநிலை சட்டத்தின் 42 மற்றும் 43 பிரிவுகள் திருத்தப்பட வேண்டியுள்ளது. அதற்கான சட்ட திருத்தத்தை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அத்தோடு குறித்த திருத்தங்கள் அரசியலமைப்புடன் இணங்குவது சம்பந்தமாக ஆராயப்படுகின்றது. இத்தகைய திருத்தங்களின் நோக்கங்கள் மதங்களை சிதைக்கும் போலி மத தலைவர்களால் ஏற்படும் பிரச்சினைகளை சமாளிப்பது முதன்மை நோக்கமாகும் என்றார். ஈரானுக்கு ஆதரவாக ஏமனில் இருக்கும் கிளர்ச்சியாளர்களை எதிர்த்து இஸ்ரேல் மேற்கொண்ட வான்வெளி தாக்குதலில் உலக சுகாதார நிறுவன தலைவர் நூலிழையில் உயிர் தப்பிய சம்பவம் பெரும் விவாதங்களை தோற்றுவித்துள்ளது. ஏமனில் தாக்குதல் நடத்த போர் விமானங்கள் கிளம்பி சென்ற காட்சிகளை இஸ்ரேல் தற்போது வெளியிட்டுள்ள நிலையில் குறித்த செய்திகள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேல் தற்போது ஹமாஸ் ஆதரவு நாடுகள் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகின்றது. காசாவுக்கு ஆதரவாக இஸ்ரேலை கண்டித்து ஏமன் தலைநகர் சனாவின் சுமார் 10,000 பேர் போராட்டம் நடத்தி வருகின்றார்கள். இந்த நிலையில் ஏமன் தலைநகர் சனாவில் உள்ள விமான நிலையத்தில் அண்மையில் இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல் நடத்தியது. ஏமனில் உள்ள கிளர்ச்சியாளர்கள் நடத்திய ட்ரோன் தாக்குதலுக்கு தற்போது இஸ்ரேல் பதிலடி கொடுத்து வருகின்றது. இஸ்ரேலின் தாக்குதலால் இதுவரை 6 பேர் உயிரிழந்ததாகவும் சுமார் 40க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் ஏமனில் உள்ள விமான நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலின் போது விமானத்தில் ஏறவிருந்த உலக சுகாதார நிறுவன தலைவர் டெட்ரோஸ் அதனோம் நூலிழையில் உயிர் தப்பியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுகுறித்து பேசியுள்ள இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தங்களது பணி முடியும் வரை இந்த தாக்குதல் தொடரும் என கூறியிருக்கின்றார். மேலும் ஈரானுக்கு ஆதரவாக ஏமனில் இருக்கும் கிளர்ச்சியாளர்கள் வீழ்த்தப்படுவார்கள் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். நாட்டிலிருந்து தப்பிச் சென்று இந்தியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட நிலையில் நாட்டிற்குள் பிரவேசித்த போது கைது செய்யப்பட்ட கணவனும் மனைவியும் எதிர்வரும் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களான தம்பதியினர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். பிரேவல் குபேத் பிரைவேட் லிமிடெட் என்ற நிதி நிறுவனம் வர்த்தக நிறுவனங்களுக்கு ஈவுத்தொகை தருவதாக கூறி 160 கோடி ரூபாய் மோசடி செய்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. விசாரணையில் அதன் இயக்குநர் தனது மனைவி மற்றும் குழந்தையுடன் 2021 படகில் சட்டவிரோதமாக இந்தியாவுக்கு தப்பிச் சென்றது தெரியவந்தது. பின்னர் சர்வதேச போலீசாரினூடாக சந்தேக நபர்களுக்கு எதிராக சிவப்பு அறிவித்தல் விடுக்கப்பட்டு விசாரணையின் போது சந்தேக நபர் தனது குடும்பத்தினருடன் இந்தியாவின் வாகனநாயக்கம் பகுதியில் தரையிறங்கிய போது நாட்டின் பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் சுமார் 3 வருடங்களாக அந்த நாட்டில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த அவர்கள் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டனர். முதலாவதாக குறித்த நிறுவனத்தின் உரிமையாளரும் அவரது 14 வயது மகனும் இலங்கைக்கு வந்தவுடன் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டனர். சந்தேகத்திற்கிடமான பெண் இலங்கைக்கு வர முடியாது என்று கூறி குழப்பம் ஏற்படுத்தியதன் காரணமாக வேறு விமானத்தில் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இதன்படி விமான நிலையத்தில் வைத்து அவரும் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைக்காக சந்தேக நபர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். விசாரணையின் போது சம்பந்தப்பட்ட நிதி நிறுவனம் மத்திய வங்கியில் பதிவு செய்யப்படவில்லை என்றும் சந்தேக நபர்கள் தெரிவித்துள்ளனர். சம்மாந்துறை, கல்முனை, அம்பாறை பிரதேசங்களில் உள்ள முஸ்லிம்களை இலக்கு வைத்து இந்த சட்டவிரோத செயல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டமையினால் ஈவுத்தொகை வழங்குவதை தவிர்த்து தீவை விட்டு வெளியேறுவதாகவும் சந்தேக நபர்கள் தெரிவித்துள்ளனர். நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் சந்தேக நபர்கள் ஜனவரி 6ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மற்றும் அவர்களின் 14 வயது பிள்ளை பாட்டியிடம் விடுவிக்கப்பட்டுள்ளார்.